இன்ட்ரோவில் டைம் வேஸ்ட் பண்ண வேணாம், ஸ்ட்ரைட்டாக வந்து குவார்டர்லி ரிசல்ட்டை பற்றி பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ITC யை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ ITC என்ன கம்பெனி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அவங்க வந்து மெயின் பிஸ்னஸ் பார்த்தீங்கன்னா அவங்களோட cigarette business. So maximum revenue பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சிகரெட்லேருந்து தான் வரும். ஸோ வேறு என்ன ப்ராடக்ட்ஸ்லாம் வச்சுருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நிறையா ப்ராடக்ட்ஸ் வச்சுருக்காங்க. ஆசீர்வாது, பிங்கோ, சன்ஃபீஸ்ட்டு, ஃபியாமா, விவலு, ITC hotel, plus இப்பி கேள்விப்பட்டிருப்பீங்க, கிளாஸ்மேட் கேள்விப்பட்டிருப்பீங்க, வேறு கேண்டிமேனு, அப்புறம் மின்ட்டு, மங்கள்தீப்பு, ஸோ அப்புறம் அந்த சிகரெட் ப்ராடக்ட்ஸ்லாம் இருக்குது. ஸோ சிசரு, வில்ஸு, அப்புறம் கிளாசிக்கு, பெர்க்லி, ஃப்ளேக்கு, கிங்ஸு, ஸோ இந்த ப்ராடக்ட்ஸ்லாம் அவங்க வச்சுருக்காங்க. பிரிஸ்டல், இதெல்லாம் வந்து சிகரெட் ப்ராடக்ட்ஸு. ப்ளஸ் இது வந்து நார்மல் நம்ம எஃப்எம்சிஜி ப்ராடக்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இவங்க ரிசல்ட் எப்படி வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா twenty three thousand one twenty nine crore. முன்னாடி பார்த்தீங்கன்னா வந்து நைன்டீன் தௌசண்ட் த்ரீ ஃபிஃப்டி இருந்துச்சு. நைன்டீன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா five thousand two hundred forty four, முன்னாடி பார்த்தீங்கன்னா ஃபைவ் தௌசண்ட் நைன்ட்டி டூ இருந்துச்சு. த்ரீ பர்சன்டேஜ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ இவங்க செக்மெண்ட் வைஸ் ரிசல்ட் எப்படி வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிகரெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து nine thousand five fifty four crore வந்து ரெவன்யூவில் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. அதாவது இந்த சிகரெட் பிஸ்னஸ்லேருந்து இவ்வளோ அமௌண்ட் வந்து ரெவன்யூவில் வந்திருக்கு. அக்ரி பிஸ்னஸில் பார்த்தீங்கன்னா வந்து நைன் தௌசண்ட் செவன் ஹண்ட்ரடு. மற்றபடி எஃப்எம்சிஜி, அதர் பேக்கேஜ் ஃபுட்டு, அப்புறம் பர்சனல் கேரு, ஹோம் கேர் எல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து five thousand seven seventy seven crore வந்து எடுத்திருக்காங்க. ஸோ இவங்க ரிசல்ட் பார்த்தீங்கன்னா வந்து ஃபைவ் பிஎம் கிட்ட தான் வந்துச்சு. ஸோ மார்க்கெட் ஓப்பனாக இருக்கும்போது வரல, மண்டே தான் அவங்களோட ரியாக்ஷன் என்ன அப்படின்னு தெரியும். ஸோ அடுத்த ரிசல்ட் பார்த்தீங்கன்னா வந்து MCX. ஸோ MCX என்ன செய்வோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ எம்சிஎக்ஸுங்கிறது மல்டி கமோடிட்டி எக்ஸ்சேஞ்சு. ஸோ கமோடிட்டினா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ கமோடிட்டினா கமோடிட்டி நிறையா கமோடிட்டி இருக்கும். ஸோ கோல்டு இருக்கும், ப்ளஸ் சில்வர் இருக்கும், ப்ளஸ் இங்கே வருங்க இது கேஸு, ப்ளஸ் இது வந்து அக்ரி ப்ராடக்ட்ஸு. ஸோ அக்ரி ப்ராடக்ட்ஸில் வந்து நிறையா வந்து நடக்கும். ப்ளஸ் ஆயில் இருக்குது, க்ரூட் ஆயில், க்ரூட் ஆயில் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ப்ராடக்ட்ஸ்லாம் என்ன செய்வாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து ட்ரேடிங் பண்ணுவாங்க. ஸோ ட்ரேடிங் பண்ணுவாங்கன்னா இவங்க ட்ரேடிங் பண்ண மாட்டாங்க, இவங்க வந்து ட்ரேடிங் பண்ணுறதுக்கு ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஸோ அதாவது நீங்கள் எப்படி என்எஸ்சியில் வந்து ஃப்யூச்சர் அண்ட் ஆப்ஷனில் வந்து ட்ரேட் பண்ணுறீங்க, ஸோ அதே மாதிரி இவங்க என்ன செய்வாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம என்எஸ்சியில் என்ன செய்கிறோம், ஸ்டாக்கில் வந்து செய்கிறோம். ஒரு கம்பெனியோட ஸ்டாக்கில் வந்து நம்ம வந்து ட்ரேடிங் பண்ணுறோம். பட் நம்ம எம்சிஎக்ஸில் என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸில் வந்து நம்ம வந்து ட்ரேட் பண்ணுவோம். ஸோ அதாவது இது மேலே வந்து நம்ம பெட் கட்டுவோம், இந்த மாதிரி மேலே ஏறுமா கீழே இறங்குமா அப்படிங்கிறது. ஸோ கோல்டில் கட்டுறது, அப்புறம் கேஸில் நேச்சுரல் கேஸில் கட்டுறது, க்ரூட் ஆயிலில் கட்டுறது, ப்ளஸ் அக்ரி ப்ராடக்ட்ஸ் எல்லாம் கட்டுற மாதிரி இருக்கும். ஸோ அதில் தான் அவங்க மெயின் பிஸ்னஸ். இவங்க வந்து ட்ரேடிங் வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. என்எஸ்சி, பிஎஸ்சி அந்த மாதிரி இவங்க MCX அப்படின்னு சொல்கிறது, மல்டி கமோடிட்டி எக்ஸ்சேஞ்ச் அப்படின்னு சொல்கிறது. ஸோ இவங்க ரிசல்ட் எப்படி வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபோர் ஹண்ட்ரட் ஃபைவ் க்ரோர் வந்து ரெவன்யூ, முன்னாடி பார்த்தீங்கன்னா வந்து டூ ஃபிஃப்டி த்ரீ இருந்துச்சு. சிக்ஸ்டி பர்சன்டேஜ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா வந்து டூ ஹண்ட்ரட் த்ரீ க்ரோர், முன்னாடி பார்த்தீங்கன்னா eleven hundred and eleven crore இருந்துச்சு. எயிட்டி த்ரீ பர்சன்டேஜ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நல்லாவே இன்க்ரீஸ் ஆயிருக்கு, எல்லாமே நல்லா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டாக் ஸ்ப்ளிட் வேறு கொடுத்துருக்காங்க. ஸோ அதாவது ஒரு ஷேர் உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா அஞ்சு ஷேர் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு எனக்கு தெரிஞ்சு ஒரு செவன் தௌசண்ட் எயிட் தௌசண்ட் கிட்ட போய்கிட்டு நினைக்கிறேன். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபைவ் ஆல் டிவைட் ஆயிரும் ஸ்டாக் ப்ரைஸு. ஸோ அதேமாதிரி ஸ்டாக் ப்ரைஸும் குறைஞ்சிரும், உங்களோட ஷேர் வந்து அதிகமாயிரும். ஸோ அதுக்கடுத்த கம்பெனி பார்த்தீங்கன்னா வந்து Adani Power. ஸோ இவங்க என்ன செய்வாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து எலக்ட்ரிசிட்டி க்ரியேட் பண்ணுறவங்க. ஸோ ப்ரொடியூசிங் ஆஃப் எலக்ட்ரிசிட்டி இவங்க ப்ரொடியூஸ் பண்ணுவாங்க. ஸோ நிறையா வகையில் ப்ரொடியூஸ் பண்ணுவாங்க. அந்த தெர்மல் பவர் பிளான்ட் இருக்கும், ப்ளஸ் ரெனோவபிள் எனர்ஜியில் சோலாரு, விண்டு, அப்புறம் ஹைட்ரோ எலக்ட்ரிசிட்டி இந்த மாதிரிலாம் வச்சுருப்பாங்க. ஸோ அதை வச்சு எலக்ட்ரிசிட்டி வந்து கிரியேட் பண்ணுவாங்க. ஸோ இவங்க ரிசல்ட் எப்படி வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா fourteen thousand hundred nine crore. முன்னாடி பார்த்தீங்கன்னா fourteen thousand nine fifty six இருந்துச்சு. ஃபைவ் பாயிண்ட் செவன் பர்சன்டேஜ் வந்து குறைஞ்சிருக்கு. நெட் ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா வந்து த்ரீ தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட், முன்னாடி பார்த்தீங்கன்னா த்ரீ தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் இருந்துச்சு. ஃபிஃப்டீன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து குறைஞ்சிருக்கு. ஸோ இவங்க ரிசல்ட் குறைஞ்சதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நம்ம எலக்ட்ரிசிட்டி வந்து டிமாண்ட் கம்மியாக இருந்துச்சு இந்த தடவை. ஸோ ஏப்ரல் மே ஜூனில் பார்த்தீங்கன்னா வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் இதாயிருச்சு. அதாவது நம்ம மான்சூன் வேகமாக வந்துருச்சு, வெயில் அவ்வளோவா அடிக்கலை, ப்ளஸ் சம்மர் சீசன் மாதிரியே தெரியலை. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா வந்து எலக்ட்ரிசிட்டி தேவைப்படலை அவ்வளோவா, மேக்ஸிமம் தேவைப்படலை. அதனால் வந்து இவங்களோட கொஞ்சம் டிமாண்டு வந்து குறைஞ்சி போச்சு. அதனால் ரெவன்யூவும் குறைஞ்சிருக்கு, ப்ராஃபிட்டும் குறைஞ்சிருக்கு. ஸோ இதை நோட்டீஸ் பண்ணிக்கோங்க. நேற்று பார்த்தீங்கன்னா வந்து கோல் இந்தியாவை ஃபோக்கஸ் பண்ணோம். ஸோ கோல் இந்தியா ப்ளஸ் நம்ம அடானி என்டர்பிரைசஸ் வந்து பார்த்தோம். அவங்க என்ன செய்வாங்கன்னா கோலோட டிமாண்ட் குறைஞ்சிச்சு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த மான்சூன் வந்தனால, ப்ளஸ் சம்மர் வந்து அவ்வளோவா தெரியாதனால கோல் குறைஞ்சிச்சு. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா வந்து எலக்ட்ரிசிட்டி அடானி பவரோட ப்ரைஸும் இங்கே ரெவன்யூவும் குறைஞ்சிருக்கு. ஸோ இதெல்லாம் நோட்டீஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ மான்சூன் வந்தால் சம்மர் சீசனில் வந்து அவ்வளோவா வெயில் அடிக்கலைன்னா இந்த மாதிரி ஷேர்லாம் கொஞ்சம் அடி வாங்கும் அப்படின்னு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. பட் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஷார்ட் டேர்முக்கு தான். ஸோ இந்த வருஷம் தான் வந்து வெயில் அடிக்கலை, அடுத்த வருஷமாக வெயில் அடிக்காமல் இருக்க போது அடுத்த வருஷம் கொளுத்த வெயில் அடித்தா என்ன செய்ய முடியும், இவங்க ஷேர் ப்ரைஸ்லாம் ரொம்ப மேலே ஏறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ரெவன்யூ மேலே ஏறும், ரெவன்யூ மேலே ஏறினா எல்லாமே மேலே ஏறும். ப்ளஸ் இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஸ்டாக் ஸ்பிளிட் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபைவ் ஃபார் ஒன் அப்படின்னு ஸ்டாக் ஸ்பிளிட் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்கள்கிட்ட ஒரு ஷேர் இருந்துச்சுன்னா உங்களுக்கு அஞ்சு ஷேர் இன்னொரு எக்ஸ்ட்ரா கிடைக்கும். மொத்தம் பார்த்தீங்கன்னா வந்து ஆறு ஷேர் கிடச்சிரும். ப்ளஸ் இவங்க ஷேர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் கிட்ட இருக்குது. ஸோ ஃபைவ் ஹண்ட்ரட் பார்த்தீங்கன்னா வந்து ஃபைவ் ஆல் டிவைட் பண்ணிடுவாங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து ஹண்ட்ரட் ஆயிரும். ஸோ ஸ்டாக் ஸ்பிளிட்லாம் ஏன் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டாக் ஸ்பிளிட் வந்து எதுக்கு கொடுக்குறாங்கன்னா லிக்விடேட் பண்ணுறதுக்கு. ஸோ லிக்விடேட் பண்ணுறதுக்குனா வந்து ரீட்டைல் பார்ட்டிசிபேஷன் அதிகமாக இருக்கும். ஸோ நூறுரூவா தானே இருக்குது. ஸோ நூறுரூவானா வந்து எல்லோரும் வாங்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ இங்கே ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் இருந்துச்சு. ஸோ ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் இருந்துச்சுன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு கொஞ்சம் அமௌண்ட் கம்மியாக இருக்கிறவங்க கம்மியாக ஏன் வந்து யோசிப்பாங்க. ஸோ கம்மியாகவே வாங்குவோம் அப்படின்னு. பட் நூறுரூவா இருக்கனால வந்து எல்லாராலையும் அஃபோர்ட் பண்ண முடியும், நூறுரூவாய்க்கு வந்து ஷேரை வாங்க முடியும். ஸோ அதனால் ஓரளவுக்கு கொஞ்சம் ஸ்டாக் ஸ்ப்ளிட் பண்ணி வந்து லிக்விடேட் பண்ணணும் அப்படின்னு பார்ப்பாங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா வந்து ஷேர் ப்ரைஸ் வந்து கொஞ்சம் நிறையா ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. So stock split plus stock price வந்து கம்மியாக இருந்துச்சுன்னா ஷேர் ப்ரைஸ் வந்து கொஞ்சம் மேலே ஏறுறதுக்கு சான்ஸ் நிறையா இருக்கும். அதனால தான் வந்து எப்பயுமே பார்த்தீங்கன்னா நிறையா கம்பெனி வந்து கொஞ்சம் கம்மியாகவே ஷேர் ப்ரைஸ் வைக்கணும் அப்படின்னு பார்ப்பாங்க. ஸோ நீங்கள் எம்ஆர்எஃப்லாம் பார்த்துருப்பீங்க, ஒரு லட்ச ரூபா இருக்குது. ஸோ ஒரு லட்ச ரூபா இருக்குது. பட் அங்கே பார்த்தீங்கன்னா லிக்விடிட்டி அது போல் இருக்காது. ஸோ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நாளைக்கு ஒரு ஆயிரம் ஆயிரம் ஷேர் தான் வந்து வாங்க முடியும், விற்க முடியும். வாங்க முடியும் விற்க முடியும்னா வாங்க முடியும் விற்க முடியும் இல்லை. பட் அவங்க பை பண்ணுற செல் பண்ணுற குவான்டிட்டி ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ ஒரு லட்ச ரூபா அது ஷேரு, ஒரு லட்ச ரூபாய்க்கு எத்தனை பேர் வந்து வாங்குவாங்க விற்பாங்க, அதை யோசிச்சு பாருங்கள். ஸோ அதே இது நூறுரூவானா யார் வேணால் வாங்கலாம், யார் வேணால் விற்கலாம். ஸோ அவங்களால அஃபோர்ட் பண்ண முடியும். அதனால தான் வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் ஸ்டாக் ஸ்ப்ளிட் பண்ணி ஷேர் ப்ரைஸை வந்து கம்மியாக வைக்கணும் அப்படின்னு பார்ப்பாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அவங்க ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மார்க்கெட் ஓப்பனாக இருக்கும்போதே வந்துச்சு. ஸோ ரிசல்ட்டு கொஞ்சம் பிடிக்கல இன்வெஸ்டருக்கு. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் கீழே வந்துருச்சு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வந்து Tata Power. ஸோ இவங்களுக்கும் அதே கதி தான் வந்திருக்கும். ஏன்னா இவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிசிட்டி தான் உருவாக்குறாங்க. சோலாரு, விண்டு, ப்ளஸ் பார்த்தீங்கன்னா வந்து ஹைட்ரோ எனர்ஜி, இதெல்லாம் வந்து எலக்ட்ரிசிட்டி வந்து உருவாக்குறாங்க. ப்ளஸ் இவங்க பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிபியூஷன்லேயும் இருக்காங்க. ஸோ டிஸ்ட்ரிபியூஷன்னா எலக்ட்ரிசிட்டியை வந்து சப்ளை பண்ணுற வேலை. ஸோ இவங்க மற்ற கம்பெனியில் என்ன செய்வாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ரொடியூஸ் மட்டும் பண்ணுவாங்க, டிஸ்ட்ரிபியூஷன் வேறு கம்பெனி பண்ணுவாங்க. ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிபியூஷன்லேயும் இருக்காங்க. ஸோ ஓரளவுக்கு இந்த டிஸ்ட்ரிபியூஷனும் கிடைக்கும். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ரெனவபிள் எனர்ஜி ப்ரொடியூசிங்லேயும் கிடைக்கும். பட் மெயின் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து முன்னாடி டிஸ்ட்ரிபியூஷனில் மட்டும்தான் இருந்தாங்க. இப்போ தான் ரெனவபிளில் வந்தனால ஓரளவுக்கு கொஞ்சம் ஷேர் ப்ரைஸ் வந்து நல்லா மேலே ஏறி இருக்குது. ஸோ இவங்க ரிசல்ட் எப்படி வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா seventy thousand four sixty four four percentage வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா வந்து twelve sixty two crore six percentage வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ இவங்களுக்கு அவ்வளோவா எதுவும் அடி வாங்கலை. இவங்க பார்த்தீங்கன்னா வந்து டிஸ்ட்ரிபியூஷனில் இருந்தனால ஓரளவுக்கு கொஞ்சம் தப்பிச்சுக்கிட்டாங்க. ப்ளஸ் ப்ரொடியூசிங் ஆஃப் எலக்ட்ரிசிட்டிலையும் இருக்காங்க. ஸோ எஸ்டிமேட் பார்த்தீங்கன்னா எஸ்டிமேட் வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் பீட் பண்ணலை, கொஞ்சம் குறைச்சலாக தான் வந்திருக்கு. ஸோ மண்டே தான் இதோட ரியாக்ஷன் பார்க்க முடியும். ஏன்னா வந்து மார்க்கெட் ஓப்பனாக இருக்கும்போது வந்து ரிசல்ட் வரல. ஸோ மண்டே என்ன அப்படின்னு பார்ப்போம். ஸோ அதுக்கடுத்த ரிசல்ட் பார்த்தீங்கன்னா வந்து கோத்ரேஜ் ப்ராப்பர்ட்டி. ஸோ இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ரியல் எஸ்டேட் கம்பெனியில் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ரெசிடென்ஷியல் பில்டிங்லாம் கட்டுவாங்க பெரிய பெரிய சிட்டியில். ஸோ ரெசிடென்ஷியல் பில்டிங் கட்டுறது தான் வந்து கோத்ரேஜ் ப்ராப்பர்ட்டியோட வந்து வேலை. ப்ளஸ் ஃப்ளாட் வைஸாக அவங்க விற்பாங்க. அதில் தான் அவங்களுக்கு நிறையா ரெவன்யூ வரும் இந்த பில்டிங் கட்டுறதுல. ஸோ இவங்க ரெவன்யூ எப்படி எப்படி வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா thousand five ninety three crore. முன்னாடி பார்த்தீங்கன்னா வந்து தௌசண்ட் சிக்ஸ் தேர்ட்டி எயிட் இருந்துச்சு, மைனஸ் த்ரீ பர்சன்டேஜ் குறைஞ்சிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் க்ரோர் இருந்துச்சு. இயர் ஆன் இயர் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஃபைவ் டுவெண்ட்டி க்ரோர் வந்து போன தடவை இருந்துச்சு. ஸோ இவங்க ரிசல்ட் பார்த்தீங்கன்னா வந்து மார்க்கெட் ஓப்பனாக இருக்கும் போதே வந்துச்சு. ஸோ இவங்க ரிசல்ட்டும் அவ்வளோவா பிடிக்கல, கொஞ்சம் கீழே விழுந்துருச்சு. அதுக்கடுத்த ரிசல்ட் பார்த்தீங்கன்னா வந்து டியூப் இன்வெஸ்ட்மெண்ட் இந்தியா. ஸோ இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ இவங்க வந்து ஆட்டோ பார்ட்ஸ் உருவாக்குறவங்க. ஸோ மேனுஃபேக்சர் பண்ணுவாங்க. உள்ளே இருக்க அந்த பார்ட்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, power steering system, instrumental panel frame, so இந்த மாதிரி நிறையா ப்ராடக்ட்ஸ் உள்ள காரில் அது இதுன்னு வச்சுருப்பாங்க. ஸோ அதெல்லாம் அவங்க உள்ள அந்த உள்ளே இருக்கிற பார்ட்ஸை வந்து இவங்க மேனுஃபேக்சர் பண்ணுறவங்க. ப்ளஸ் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா வந்து Hercules cycle. So Hercules பிரா பிராண்டு வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க சைக்கிள். ஸோ அந்த பிராண்டு பார்த்தீங்கன்னா வந்து டியூப் இன்வெஸ்ட்மெண்ட் தான் வந்து ஓன் பண்ணுறாங்க. அவங்க தான் ஓனரு ஹெர்குலஸ் பிராண்டுக்கு. ஸோ இவங்க ரிசல்ட் எப்படி வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா five thousand one seventy one crore. முன்னாடி பார்த்தீங்கன்னா வந்து ஃபோர் ஃபைவ் செவன் செவன் இருந்துச்சு. தேர்ட்டின் பர்சன்டேஜ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா வந்து nine one ninety nine crore. முன்னாடி பார்த்தீங்கன்னா வந்து டூ டுவெண்ட்டி செவன் இருந்துச்சு. டுவெல் பாயிண்ட் த்ரீ பர்சன்டேஜ் வந்து குறைஞ்சிருக்கு. ஸோ ரெவன்யூ கூடி இருக்குது, பட் ப்ராஃபிட் குறைஞ்சிருக்கு. எக்ஸ்பென்ஸ் நிறையா பண்ணியிருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இவங்க ரிசல்ட் பார்த்தீங்கன்னா வந்து மார்க்கெட் ஓப்பனாக இருக்கும் போதே வந்துச்சு. ஸோ இங்கனக்குள்ளே வந்துச்சு, த்ரீ பிஎம்க்கு மேலே தான் வந்துச்சு, அப்படியே கீழே விழுந்துருச்சு. இன்வெஸ்ட்டுக்கு அவ்வளோவா பிடிக்கல. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வந்து யூபிஎல். ஸோ இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க வந்து அக்ரி கெமிக்கல் உருவாக்குறவங்க. ஸோ அக்ரி ரிலேட்டட் கெமிக்கல்ஸ் உருவாக்குறவங்க. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஸ்பெஷாலிட்டி கெமிக்கல்லையும் இருக்காங்க. ஸோ இந்த கம்பெனி தான் அந்த கெமிக்கல் ரிலேட்டட் கம்பெனி இது. ஸோ இவங்க ரிசல்ட் எப்படி வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து nine thousand two hundred sixteen crore. முன்னாடி பார்த்தீங்கன்னா வந்து நைன் தௌசண்ட் சிக்ஸ்டி செவன் இருந்துச்சு. ஒன் பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்டேஜ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு ரெவன்யூ. நெட்டு லாஸ் பார்த்தீங்கன்னா வந்து முன்னாடி ஃபைவ் டுவெண்ட்டி செவன் க்ரோர் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து மைனஸ் ஒன் செவன்ட்டி சிக்ஸ் இருக்குது. ஸோ ஓரளவுக்கு லாஸ் வந்து குறைஞ்சிருக்கு. ப்ளஸ் இது பார்த்தீங்கன்னா வந்து இது வந்து முன்னாடி முன்னாடி நிஃப்டி ஃபிஃப்டியில் இருந்துச்சு. அதுக்கடுத்து கொஞ்சம் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணலை அப்படின்னு அடிச்சு பற்றி விட்டாங்க இவங்கள.
ஸோ அதுக்கடுத்த ரிசல்ட் பார்த்தீங்கன்னா Delhivery. ஸோ Delhivery கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம Delhivery டிரான்ஸ்போர்ட்டில் இருக்காங்க. ஸோ டிரான்ஸ்போர்ட்டேஷன் வேலை. ஸோ இவங்க ரிசல்ட் எப்படி வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா two two nine four crore. முன்னாடி பார்த்தீங்கன்னா வந்து two one seven two five point six percentage increase ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா வந்து ஃபிஃப்டி ஃபோர் க்ரோர் முன்னாடி இருந்துச்சு, ninety one crore sixty seven percentage வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ ஓரளவுக்கு கொஞ்சம் ப்ளஸ்ஸாக நிறையாவே தெரியுது. ஸோ மண்டே தான் இதோட ரியாக்ஷன் வரும், என்ன வருது அப்படின்னு பார்ப்போம். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா kirloskar. ஸோ kirloskar என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ kirloskar வந்து இந்த மாதிரி பம்பு ப்ளஸ் மோட்டரு இந்த மாதிரி இதெல்லாம் மேனுஃபேக்சர் பண்ணுவாங்க. ஸோ இவங்க ரிசல்ட் எப்படி வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைன்ட்டி செவன் க்ரோர் வந்து ரெவன்யூ. முன்னாடி பார்த்தீங்கன்னா வந்து ஒன் ஹண்ட்ரட் அண்ட் த்ரீ இருந்துச்சு. So four point six percentage வந்து டிக்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா வந்து சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் செவன் இருந்துச்சு. முன்னாடி பார்த்தீங்கன்னா வந்து டென் க்ரோர் இருந்துச்சு. So minus thirty six percentage. So இது பார்த்தீங்கன்னா வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் ஸ்மால் கேப் கம்பெனி. ஸோ கொஞ்சம் பார்த்து ஏதாவது செக் பண்ணணும்னா செக் பண்ணுங்கள். ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோவில். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நான் தான் STOCKER. Good bye.